ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாவித பிரச்சனைகளுக்கும் தீர குர்ஆன் கூறும் மருந்து. ஹஜ்ரத் ஜாஃபர் சாதிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு தடவை மதீனாவுக்கு வந்தார்கள். அவர்கள் வந்து கல்வி கற்க மக்கள் கூடினார்கள். அப்பொழுது அவர்கள் மக்களிடம் நான்கு விஷயங்கள் கடைபிடிக்காத நான்கு வகை மனிதர்கள் மீது எனக்கு ஆச்சரியம் ஏற்பட்டுள்ளன என்று கூறினார்கள். 1. சோதனைகளில் சிக்கியுள்ள மனிதன் யா அர்ஹமர் ராஹிமீன், கிருபையாளர்களுக்கெல்லாம் கிருபையாளனே என்று கூறாமல் இருப்பதைக் கண்டு எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. ஆனால் குர்ஆனில் ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி வ அய்யூபு இது நாதா ரப்பஹு அன்னி மஸ்ஸனியல் லுர்ரு வன்த அர்ஹமர் ராஹிமீன். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய இரச்சனைகளை நான் சோதனையில் சிக்கி உள்ளேன், நீ அர்ஹமுன் ராஹிமீனாக இருக்கின்றாய் என்று கூறினார்கள். இந்த துவாவின் பலன் குர்ஆனிலே கூறப்பட்டுள்ளது. நாம் அவருடைய துவாவை ஏற்றுக்கொண்டோம், மேலும் அவருடைய சிரமத்தை போக்கினோம். கவலையில் சிக்கியுள்ள மனிதர் ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றில் போது ஓதிய துவாவில் ஓதாமல் இருப்பதைக் கண்டு எனக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது. அந்த துவா லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன். பொருள், உன்னைத் தவிர வேறு யாரும் இல்லை, வணக்கத்து தகுதியானவர் இல்லை, நீயே எல்லாவித குறைகளை விட்டும் பரிசுத்தவனாக இருக்கின்றாய், நான் பாவம் புரிந்தனாக இருக்கின்றேன். இந்த துவாவின் பலனை குரானில் கூறப்பட்டுள்ளதாவது, எனவே நாம் அவருடைய துவாவை ஏற்றுக்கொண்டோம், மேலும் அவரை கவலையிலிருந்து பாதுகாத்தோம். மேலும் இவ்வாறே நாம் முஃமின்களுக்கு வெற்றியை கொடுக்கின்றோம். பயம் திடுக்கம் ஏற்பட்ட மனிதன் சஹாபாக்கள் பயத்தின் போது ஓதிய துவாவை ஓதாமல் இருப்பதைக் கண்டு எனக்கு ஆச்சரியமாக உள்ளது. ஹஸ்புன் அல்லாஹு நிஅமல் வக்கீல். இந்த துவாவின் பலனை குரானில் கூறப்பட்டுள்ளதாவது, அவர்களின் அல்லாஹுவின் அருள் மட்டும் கருணை கண்டு திரும்பிச் சென்றார்கள், அவர்கள் எந்த தீங்கும் ஏற்படவில்லை. விரோதிகள் சூழ்ச்சிகளில் சிக்கியுள்ள மனிதன் ஃபிர்அவுனுடைய குடும்பத்தை சார்ந்த ஒரு முஃமினான மனிதர் ஓதிய துவாவில் ஓதாமல் இருப்பதைக் கண்டு எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. ஃபவ்விலு அம்ரி இலல்லாஹி இன்னல்லாஹ பசீருன் பில் இபாத். நான் என்னுடைய காரியத்தை அல்லாஹ்விடம் ஒப்படைக்கின்றேன், நிச்சயமா அல்லாஹத்தாலா அடியார்களை பார்த்து கொண்டு இருக்கிறான். இந்த துவாவினை பலனை அல்லாஹுத்தாலா குரானில் கூறியுள்ளான். அல்லாஹுத்தாலா அவர்களின் தீய சூழ்ச்சிகளை விட்டும் பாதுகாத்தான். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.